அவன் தான் சொல்லி அவன் திட்டினாலும் அவன் அடிச்சாலும் அவன் கேவலமா பேசினாலும் மானம் ரோஷம் வெக்கம் சூடு சொரணை எதுவுமே இல்லாத ஒரு ஜாதி இந்தியாவில் இருக்கிறது என்றால் அம்மாக்கள் என்கின்ற அந்த ஒரே ஒரு ஜாதி. அம்மாக்களினுடைய பங்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தில் நான் தெரிந்து கொண்டேன். அதை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். நான் மருத்துவமனையில் இருந்தேன் நண்பர்களே. கடுமையான காலம் அது. நினைவுக்கும் நினைவின்மைக்கும் நடுவிலே இருக்கிற ஒரு ஆழ் பள்ளத்தில் நான் இருந்தேன். என் மனசுக்குள் திரும்ப திரும்ப வந்தது ஒரே ஒரு காட்சி. நான் சிறு பெண்ணாக இருக்கிற போது எனக்கு ஜுரம் வந்த போது எங்க அம்மா, எங்க அம்மா இப்ப உயிரோட இல்லை, என்னுடைய அம்மா என் பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டு கந்த சஷ்டி கவசம் படிப்பாங்க. அந்த சஷ்டி கவசம் ஒரு வா ஒரு கண்ணு அதுல இருக்கும், ஒரு கண்ணு என் மேல இருக்கும். என் உடல்நிலை எப்படி இருக்குன்னு இங்கேயும் அங்கேயுமா கண்கள் அப்படியும் இப்படியும் அலைப்பாய அலைப்பாய அதை படித்து முடித்து, நீ நல்லா ஆயிடுவடா, எழுந்திருச்சு வாடான்னு எங்க அம்மா சொன்னது. இது நடந்து நாற்பது வருஷம் இருக்கும். ஆனால் இப்போது நான் மருத்துவமனையில் இருந்த போது என்னுடைய தாயினுடைய அந்த காட்சி தான் திரும்ப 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 எனக்குள் வந்தது. ஏ பாரதி எந்திரிச்சு வா, எவ்வளவு வேலை இருக்கு, என்ன கண்ணை மூடி படுத்திருக்கன்னு எங்க அம்மா சொல்லுவதை கேட்டுத்தான் அந்த ஆழ் பள்ளத்திலிருந்து நான் எழுந்து வந்தேன் என்று சொன்னால், ஒரு தாய் அவள் இருக்கும் போதும் சரி, அவளுடைய வாழ்க்கைக்கு பிறகும் சரி, தன்னுடைய பிள்ளைகளுக்காகவே வாழ்கிறவள். நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கின்றேன். நம்முடைய வேதங்கள் இதை நமக்கு சொல்லி சென்றிருக்கின்றன. நூறு ஆசிரியர்கள் ஒரு ஞான ஆசிரியனுக்கு சமம். நூறு ஞான ஆசிரியர்கள் ஒரு தகப்பனுக்கு சமம். ஆனால் நூறு தகப்பன்கள் கூட ஒரு தாய்க்கு ஈடாக முடியாது என்ற வாசகத்தை இந்த மண் சொல்லி இருக்கிறது என்றால், பிள்ளை வளர்ப்பில் பெரும் பங்கை வகிக்கிறவர்கள் தந்தைமார்களை விட தாய்மார்கள் தான் என்ற நல்ல தீர்ப்பை இந்த அரங்கம் வழங்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.